என் ஊர் வந்து கொடைகரை நாங்கள் வந்த மலைவாழ் மக்கள் நான் எட்டாம் கிளாஸ் வரையும் படிச்சிருக்கேன் எனக்கு வந்து இருபத்தி மூணில் ஸ்டோக் ஆகிடுச்சி என்னால் படுத்து படிக்கதாக இருந்தேன் என்னால் எழு கூட முக்கியம் நிற்க முடியல எழ முடியல உட்கார முடியல ஒன்றுக்கு கூட என்னால் முடியாமல் இருந்து இருந்தது அப்புறம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் மாமனார் எங்கள் அத்தை எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க என் மருமகன் இப்படி ஆகிட்டாளே எப்படி இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க அப்போ வந்த நிமிஷத்தில் வந்து மக்களை தேடி மருத்துவம் அந்த ஸ்கீம்லேருந்து ஒரு சார் சூர்யா சார்ன்றவங்க வந்தாங்க வந்த நீ வாழ்க்கையை உன் கையில் தராமல் நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லி என் கூட பேசினாங்க என் குடும்பத்துக்கிட்ட பேசினாங்க பேசி அப்புறம் எனக்காக கைக்கான பயிற்சியும் கொடுத்தாங்க கால்கான பயிற்சியும் கொடுத்தாங்க இப்போ எனக்கு இப்போ அந்த மாதிரி செஞ்சினாலே இப்போ என் வாழ்க்கையே மாறிடுச்சு இப்போ நான் நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டேன் இப்போ நான் நல்ல நிலைமையில் வந்துவிட்டேன் என் குடும்பமே நல்லா இருக்குது என் வாழ்க்கையை இப்போ என் கையில் வந்து மறைக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அந்த சூர்யா சார் எங்கே இருக்காங்க சார்ட்டு மை கொடுங்க ஆக்சுவலா அம்மா சொல்லும்போது நடக்கவே முடியாம ரொம்ப சிரமமான கண்டிஷன்ல இருந்தேன் அப்படின்னாங்க முதல்ல வரும் பொழுது அவங்களுக்கு என்ன சிரமம் இருந்தது அவங்க வீட்டுல எப்படி இருந்தாங்க இப்ப அவங்க நல்ல நிலைமையில பார்க்க முடியுது பட் தொடக்க நிலை எப்படியாக இருந்துச்சு அரசு முகாம் எப்படி அதுக்காக உதவுச்சு ஆமாங்க சார் என்னோடய பெயர் வந்து சூர்யாங்க சார் நான் வந்து ஏன்மாரி மருத்துவராக இருக்கேன் ஃபிசியோதெரபிஸ்ட்டாக இருக்கேன் மக்களை தேடி மருத்துவமில்ல என்னோடய வட்டாரம் வந்து தலிங்க சார் அதில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா யங் ஸ்ட்ரோக்குங்க சார் இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது இவங்களுக்கு ஸோ லெஃப்ட் சைடு வந்து கம்ப்ளீட்டாக பேரலைஸ் ஆகிடுச்சுங்க சார் அவங்க வந்து பெட்டிடனாக இருந்துருக்கிறாங்க ஸோ இவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய மருத்துவ வசதிகள்லாம் நம்ம அவங்க செலவு பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ வசதிகள்லாம் இவங்கக்கிட்ட கிடையாது ஸோ ரொட்டீனாக நாங்கள் வந்து இவங்க இருக்கிறது வந்து எல்லாமே யானை காடுங்க சார் ஸோ ரொட்டீனாக நாங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் இவங்களுக்கு எல்லாமே போயிட்டு இவங்களுக்கு உண்டான ட்ரெய்ட்ரிமெண்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கணுமோ எந்த இருந்து ஆரம்பிக்கணுமோ ஒவ்வொன்றா இவங்களுக்கு பொறுமையாக உட்காந்து எக்ஸ்ப்ளைன் பண்ணி நாங்களும் பண்ணி இவங்களை எல்லாமே பண்ண வச்சதுனால இன்றைக்கி வந்து படுத்து படிக்க இருக்கிறவங்க வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து பக்கத்தில் இருக்கிற ப்ரைமரி ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க சார் இப்போ அந்தளவுக்கு இவங்கள வந்து நாங்கள் வந்து இது பண்ணி விட்ருக்கோங்க சார் மக்களை தெரிய மருத்துவம் ஸ்கீம் மூலமாக ஸோ வீட்டில் சும்மா இருந்தவங்க இப்போ பக்கத்தில் இருக்கிற வாலண்டியாக போய் நான் குழந்தைங்களுக்கு என்னால் முடிஞ்சதை சொல்லித்தரேன் அப்படின்னு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் ஸ்கூலில் போய் இப்போ அவங்க டீச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க சார் குழந்தைங்களுக்கு